ஆண்டுதோறும் செப்டம்பர் மாதத்துல திராவிட மாதமாகவே நாம் கொண்டாடிக்கிட்டு வரோம்.
திராவிட இயக்கங்களின் பல்வேறு வரலாற்றுச் சிறப்புகள் அடங்கிய செப்டம்பர் மாதத்தினை தொடர்ந்து நான்காவது ஆண்டாக திராவிட மாதமாக கொண்டாடுகிறது திமுக தகவல் தொழில்நுட்ப அணி. முப்பது நாட்களில் முப்பது திராவிட தலைவர்களின் வரலாறுகள் ஏஐ தொழில்நுட்பத்தின் மூலம் தலைவர்களை கண்முன் காணலாம். மேலும் தினமொரு சிறப்பு விருந்தினரின் சிறப்புரையை DMK ஐடி விங்கின் அனைத்து விதமான சோசியல் மீடியாக்களிலும் நேரடி ஒளிபரப்பாக கேட்கலாம். செப்டம்பர் ஒன்று முதல் திராவிட சிறப்பு நிகழ்ச்சிகளை காணவும் கேட்கவும் தகவல் தொழில்நுட்ப அணியின் அனைத்து சமூக ஊடக பக்கங்களிலும் இணையுங்கள்.
திமுக தகவல் தொழில்நுட்ப அணி கொண்டாடும் திராவிட மாதம்.
வணக்கம். செப்டம்பர் மாதம்னால சினிமாக்களில் பாடல் பா பல பாடல்கள், வரிகள் எல்லாம் நமக்கு ஞாபகம் வரும். ஆனால் உலகத்திலேயே செப்டம்பர் மாதங்கிற மாதம் ஒரு அரசியல் இயக்கத்திற்கு எங்களுக்கு ஒரு புது ரத்தம் பாய்ச்சி மீண்டும் ஒரு தெளிவு பெறுவதற்கு, எங்கள் கடந்த கால வரலாற்றுகளை அசைபோடுவதற்கு, எங்கள் ரத்தங்களை சூடாக்கிக் கொள்வதற்கு, எங்கள் முன்னோர்களுடைய போராட்டத்தை நினைவு கூறுவதற்கு, எங்கள் அன்னை மொழியை பாதுகாக்க, எங்களுடைய மொழி உரிமை, கலாச்சாரம், பண்பாடு, நாங்கள் போராடி பெற்ற எங்கள் பேருக்கு பின்பிருக்கிற பட்டங்களை தாங்கி பிடிப்பதற்கு யாரெல்லாம் உழைத்தார்கள், யாரெல்லாம் போராடினார்கள், யாரெல்லாம் நாள் குறித்தார்கள், இவற்றையெல்லாம் ஒன்று சேர்த்து எந்த இயக்கம் அரசியல் இயக்கமாய் எங்கள் அடையாளமாய் எங்கள் குருதியில் உறுதி எடுத்து கருப்பையும் சிவப்பையும் கலந்து கொடுத்து அந்த திராவிட இயக்கத்தின் மாதம்தான் இந்த செப்டம்பர் மாதம். தந்தை பெரியார் என்கிற பெருங்கிழவனும் இந்த இனத்தின் அடையாளமாக தலைமகனாக அரசியல் அங்கீகாரத்தை எல்லோருக்கும் விட்டு சென்றிருக்கிற எல்லா தம்பிகளாலும் அண்ணன் என்று அழைக்கப்பட்ட பேரறிஞர் அண்ணாவும் இவர்களுடைய வியர்வையால், சிந்தனையால், உழைப்பால் திராவிட முன்னேற்றக் கழகம் என்கிற இந்த பெரும் இயக்கம், திராவிட கழகம் என்கிற தமிழர் இயக்கத்தின் சுயமரியாதை இயக்கத்திலிருந்து அரசியல் அதிகாரத்தை நோக்கி dravida munnetra kazhagam கண்ட மாதம் இந்த மாதம். எங்களுடைய திராவிட தீரர்களாய் பனகல் அரசரும் தியாகராயரும் நடேசனாரும் மாதவனும் இவர்களெல்லாம் ஊட்டி ஊட்டி வளர்த்த அந்த திராவிட மாதத்தில் எங்கள் தலைவர் muthuvel karunanithi stalin என்கிற அன்பு முதலமைச்சர் இந்திய சமூகத்திற்கு, இந்திய அரசியல்வாதிகளுக்கு, இந்தியா என்கிற பல்வேறு மொழி பேசுகிற மக்கள், இந்தியா என்கிற பல்வேறு கலாச்சாரங்களை கொண்ட மக்கள், இந்த அரசியலைத்தான் நாம் கொண்டாட வேண்டும். நாம் வேற்றுமையில் ஒற்றுமை கொண்டவர்கள். நம் மொழி வேறுவாக இருக்கலாம், நம் பண்பாடு வேறாக இருக்கலாம், நம் கலாச்சாரம் வேறாக இருக்கலாம், நம் நிலவியல் வேறாக இருக்கலாம். இந்த நிலவியல், இந்த பண்பாடு, இந்த கலாச்சாரம், இந்த மொழி, இதை அங்கீகரிக்கிற ஒரு ஒன்றிய கூட்டாட்சி வேண்டும் என்கிற பேரறிஞர் அண்ணாவின் தத்துவத்தை தூக்கிச் சுமந்து ஆட்சி செய்கிற எங்கள் மாண்புமிகு முதலமைச்சர் அவர்களுடைய முன்னெடுப்பால் திராவிட மாதம் என்கிற ஒரு அற்புதமான அரசியல் முன்னெடுப்பை இயக்கிற இயக்கம்தான், எடுக்கிற இயக்கம்தான் dravida munnetra kazhagam என்கிற ஒரு அரசியல் பேரு இயக்கம், ஒரு சமூக இயக்கம். அந்த இயக்கத்துடைய தொடர்ச்சியாய், அந்த இயக்கத்துடைய நீட்சியாய் தகவல் தொழில்நுட்ப அணியுடைய பெரும் மரியாதைக்குரிய எங்களுடைய தொழில்துறை அமைச்சர் எங்கள் உதயண்ணாவினுடைய கரங்களை பற்றி எங்கள் அண்ணன் டிஆர்பி ராஜா என்கிற இளைஞர்களுக்குடைய எண்ணங்களை, இளைஞர்களுடைய எழுத்துக்களை சமூக ஊடகங்களில் பரப்புகிற, அதுக்கு முத்தாய்ப்பாக நிற்கிற எங்கள் அண்ணன் ராஜா அவர்கள் எங்களுடைய மாண்புமிகு முதலமைச்சர் அவர்களுடைய உத்தரவோடு, எங்கள் இளந்தலைவர் அவர்களுடைய வழிகாட்டுதலோடு இந்த திராவிட மாதத்தை சமூக ஊடகங்களில் கொண்டு போய் சேர்க்கிறோம். அந்த முயற்சியாய் மாணவர் அணியுடைய செயலாளர் என்கிற முறையில் இந்த வாய்ப்பை எனக்கு அளித்த தகவல் தொழில்நுட்ப அணிக்கு என்னுடைய மனமார்ந்த நன்றியை தெரிவித்துக் கொள்கிறேன். அன்பு கொண்ட மாணவர்களே, அன்பு கொண்ட பெரியவர்களே, திராவிட மாதம் என்பது ஏதோ நாட்குறிப்பில் ஜனவரி பிப்ரவரி தாண்டுகிற போது, செப்டம்பரை கடக்கிற போது ஏதோ ஒரு மாதம் தானே என்று நாம் கடந்துவிட முடியாது. செப்டம்பர் மாதம் என்பது திராவிட இயக்கத்துடைய அடிநாதம். நாம் என்னவாக இருந்தோம், நாம் எப்படி பிறந்தோம், எப்படி வாழ்ந்தோம். தமிழர் என்று இனம் உண்டு, அதற்கு தனித்தே ஒரு குணம் உண்டு என்று எண்ணிலடங்காத இலக்கியங்கள், செந்தமிழ் நாடு என்னும் போதினிலே இன்ப தேன் வந்து பாயுதே காதினிலே என்ற இலக்கிய இலக்கணங்கள். எங்கள் நாடு தெரியாதா, எங்கள் மொழி தெரியாதா? ஆம், புலவர்கள் பாடினார்கள். எண்ணிலடங்காத இலக்கியங்கள், இலக்கணங்கள், சொலவடைகள், கருத்துருவாக்கங்கள், செம்மொழி என்ற தமிழ்மொழி என்கிற போராட்டங்கள் எண்ணிலடங்காத இருக்கிறது. ஆனால் அத்தனையும் கொண்டு சேர்ப்பதற்கு ஒரு இயக்கம் தேவைப்பட்டது. அந்த இயக்கம்தான் திராவிட இயக்கம். அந்த திராவிட இயக்கம் கல்வியை தன்னுடைய கருத்தாய் எடுப்பதற்கு முக்கியமாக அமைந்தது. உலக நாடுகள் முழுக்க ஒரு பொருளை கண்டுபிடித்து அதை வெகுஜன மக்களுக்கு பொதுப்படையாக்கி, இதை நீ பயன்படுத்து, இதை எடுத்துக்கொள் என்று எல்லோரையும் பொதுவாக்கியது. ஆனால் இந்திய கலாச்சாரம் தான் சாதியை பொதுவாக்கியது. இந்த சாதியில் பிறந்தால் நீ இந்த தொழிலைத்தான் செய்ய வேண்டும், நீ இந்த சாதியில் பிறந்தால் இந்த வேலையை செய், நீ இந்த சாதியில் பிறந்தால் பள்ளிக்கூடத்திற்கு வெளியே நில், இந்த சாதியில் பிறந்தால் கோயிலுக்கு வெளியே நில். கோயில் தரிசனம் என்பது கோடி புண்ணியம். கல்வி சாலையில் யாரோ ஒருவர் படிப்பார், நீ கேட்டால் அது தீட்டென்று வெளியே வைத்தபோதுதான் இந்த ம இந்த திராவிட தீரர் கூட்டம், அது என்ன கல்வி, கல்வி உங்கள் அப்பா விட்டு சொத்தா, உனக்கு மட்டுமா புத்தியில் ஏறுமா, எனக்கு வேணும்னு இந்தியாவில் முதல் முறையாக ஒரு குரல் கேட்டது. அதுதான் தென்னிந்திய நல சங்கம் என்கிற எங்கள் நீதி கட்சி என்கிற எங்கள் பாட்டன்களால் எழுப்பப்பட்ட அந்த கழக குரல். பெரும் மரியாதைக்குரிய இந்தியாவுடைய அரசியலமைப்பு சட்டத்துடைய தந்தை என்று நாம் போராட்டு பாராட்டுகிற போற்றுகிற புரட்சியாளர் நான் அம்பேத்கர் சொல்கிறார், இந்தியாவில் ஒரு சமூக புரட்சியை ஏற்படுத்திய இயக்கம் நீதி கட்சி என்று. அந்த நீதி கட்சி தான் கல்வி பொதுவாக்கப்பட வேண்டும். கல்வி ஒரு சாதிக்கு மட்டுமே கூடாது. கல்வி படி கல்வி பெற்றால் உயர்நிலை பதவி அடையலாம், சமூக மதிப்பு ஏறுகிறது. அந்த கல்வி எல்லோருக்கும் வேண்டும் என்று அந்த நீதி கட்சி பற்ற வைத்த நெருப்பை dravida munnetra kazhagam என்கிற அந்த இயக்கம் எப்படி கொண்டு வந்திருக்கிறது. அன்பு கொண்டவர்களே, உங்களுக்கு தெரியுமா, மாணவர்கள் என்பது ஏதோ இந்திய தேசிய சராசரியில், இந்திய கற்பித்தல் நடைமுறையில், இந்தியாவுடைய உள்நாட்டு கல்வி வளர்ச்சியில் இன்று தமிழ்நாடு வளர்ந்திருக்கிறது பட்டியல் போடுகிறோம். எங்களுடைய மாண்புமிகு முதலமைச்சர் அவர்கள் இன்றைய தினம் ஜெர்மனியிலிருந்து எங்களுக்கு அறைகூவல் விடுத்திருக்கிறார். உலக நாடுகளில் எப்படி ஜெர்மானிய தேசம் வளர்ந்து நிற்கிறதோ, உலக நாடுகளில் தொழில்துறையில் எப்படி ஜெர்மானிய தேசம் வளர்ந்திருக்கிறதோ, உலக நாடுகளுடைய முத்தாய்ப்பாய் ஜெர்மான் தேசம் இருக்கிறதோ, அதுபோல் இந்தியாவில் ஒரு மாநிலம் இருக்கிறது. அதுதான் இந்திய மாநிலங்களில் தமிழ்நாடு என்கிற மாநிலம் என்று பெருமிதம் கொள்கிறார். அந்த பெருமிதம் என்பது எங்கள் எண்ணிலடங்காத தலைவர்களுடைய உழைப்பு. தந்தை பெரியார், பேரறிஞர் அண்ணா, எங்கள் தலைவர் முத்தமிழறிஞர் தலைவர் கலைஞர், எண்ணிலடங்காத திராவிட தீரர்கள் தமிழ்நாட்டிற்காக செய்த சோசியல் இன்வெஸ்ட்மெண்ட் என்று அழைக்கப்படுகிற சமூகத்தில் செய்திருக்கக்கூடிய அந்த முதலீடு, அந்த முதலீடு என்பது கல்விக்காக செய்த முதலீடு. இன்றைய இளம் தலைமுறைகள் மாணவர்கள் ஏதோ பள்ளிக்கூடம் கட்டியிருக்கிறார்கள், கல்லூரி கட்டியிருக்கிறார்கள், அப்போ நம்முடைய தந்தையும் தாயும் பணம் கொடுக்கிறார்கள், சேருகிறோம், பட்டம் வருகிறது, பட்டம் படித்து விட்டு வேலைக்கு போகிறோம் என்று ஜஸ்ட் லைக் that. இந்த கல்வி தானே இது, இது என்ன இன்னும் ஏதோ ஒரு அது பனை மரத்தில் ஏறினா பணங்காய் கிடைக்கும், காலேஜுக்கு போனால் டிகிரி வந்துடும், அப்படி ஒரு அப்படி ஒரு இயல்பான உரையாடல் இங்கே இருக்குது. ஆனால் அந்த உரையாடலுக்குள்ள ஒரு ஒரு பெரிய சமூக போராட்டம், சட்ட போராட்டம் இருக்குது. இங்கே கேட்குற இந்த இந்த காணொலியை பார்க்கிற, இதை கேட்குற எல்லாருக்கும் பின்னாடி தமிழ்நாட்டுக்குள்ள ராஜீவ்காந்திக்கு பின்னாடி என்ன சாதின்னு நமக்கு தெரியாது. இதை கேட்குற உங்களுக்கு பின்னாடி உங்கள் தாத்தா பேருக்கு பின்னாடி ஒரு சாதி தொங்கி இருக்கும், உங்களுடைய பூட்டன் பேருக்கு பின்னாடி ஒரு சாதி தொங்கி இருக்கும். ஆனால் உங்கள் அப்பா பேருக்கு முன்னாடி ஒரு சாதி தொங்கி இருக்காது, உங்கள் பேருக்கு முன்னாடி ஒரு சாதி தொங்கி இருக்காது. அதுக்கு அதுக்கு மாறாக கேட்குற நீங்கள் உங்கள் பேருக்கு முன்னாடி B A, M A, B S C, M B B S, B A B L, B E, B Pharm இப்போ டிகிரியெல்லாம் தொங்கி இருக்கும். இது அப்படியே அப் வட இந்தியாவுக்கு நகர்த்திங்கன்னா சர்மா, நம்பூதிரி, நாயுடு, ரெட்டி, பணிக்கர், இப்படி பேர் டிகிரிக்கு பின்னாடி சாதி இருக்கும். ஆனால் இந்த தமிழ்நாடுங்கிற ஊரில் கே பேசுகிற ராஜீவ்காந்திக்கும் கேட்குற உங்களுக்கு பின்னாடி வெறும் எம்ஏபிஎல்ங்கிற டிகிரி மட்டும் இருக்க, சாதி தொங்குலையில். இந்த போராட்டத்துக்கு எவ்வளவு ஆண்டு நூற்றாண்டு கால கனவு தெரியுமா? எவ்வளவு போராட்டம் தெரியுமா? கல்வியை ஒரு சாதிக்கு என்று சொன்னபோது தான் தந்தை பெரியார் என்கிற அந்த கிழவன் சொன்னார், இல்லை இல்லை, கல்வி பொது சொத்து, கல்வி கற்றால்தான் நாம் பொது பொது சமூகத்தில் மதிக்கப்படுவோம். ஏன் மதிக்கப்படுவோம்? நாடு விடுதலை ஆகிறது, வெள்ளையனை வெளியேறு என்று சொன்னோம், ஆடணுமே பல்லு பாடணுமே, ஆனந்த சுதந்திரம் பெற்றோமே என்று எண்ணிலடங்காத கழகங்களை நேற்று பெரும் மாவீரன் பூலித்தேவனுடைய நினைவு நாள், ஏகாதிபத்திய பிரிட்டிஷ் ஏகாதிபத்திய எதிர்த்து முதல் கழகத்தை செய்த அமைப்பாய் திரண்டு நின்று முதல் கழகத்தை செய்த பூலித்தேவன், அவர் அவர் காலத்திற்கு சற்றேறக்குறைய ஒரு இரண்டு மூன்று ஆண்டுகளுக்கு முன்பு தனிநபராய் நின்று புரட்சி செய்த வீரன் அழகுமுத்து, அதற்கு தொடர்ச்சியாக வந்திருக்கக்கூடிய நம்முடைய பாட்டி வீரன் வேலுநாச்சி, மருதிருவர், ஒண்டி வீரன், தீரன் சின்னமலை, மருதநாயகம் என்று எண்ணிலடங்காதவர்கள் இந்த சுதந்திரத்தையை பற்ற வைத்தார்கள். தொடர்ச்சியாக தொடர்ச்சியாக அந்நியர் ஒருவர் நம்மை ஆளுகிறார், இங்கிலாந்துக்காரர் ஆளுகிறார், பிரெஞ்சுக்காரர் ஆளுகிறார். ஆளுவதால் என் கலாச்சாரம் பண்பாடு போகிறது, கலாச்சாரம் பண்பாடு போவதால் என் அடையாளம் போகிறது. என் அடையாளத்துடன் இந்த வேலை வாய்ப்பு, அரசு வேலைவாய்ப்பு என்பது எங்களுக்கு இல்லாமல் போகிறது. அப்படி என்றால் அரசு வேலைக்கு போக வேண்டும் என்றால் இன்றைக்கி கிராமங்களை சொல்லுவோமே, அரைக்காசு சம்பளம்னாலும் அரசாங்க சம்பளம், கால் காசு சம்பளம்னாலும் கவர்மெண்ட் சம்பளம். ஒரு கவர்மெண்ட் சம்பளத்துக்கு வேலைக்கு போகணும்னா அந்த கால் காசு சம்பளத்தை வாங்கணும்னா, அந்த அரைக்காசு சம்பளத்தை வாங்கணும்னா ஒரு டிகிரி வேணும். குரூப் ஒன் போகிறோம், குரூப் டூ போகிறோம், யூபிஎஸ்சி போகிறோம், டிஎன்பிஎஸ்சி போகிறோம், இல்லை ஐடி செக்டாருக்கு போகிறோம், இல்லை ஒரு ப்ரைவேட் செக்டாருக்கு போகிறோம், ஏதோ ஒரு வேலைவாய்ப்புக்கு போகிறோம். உன் எலிஜிபிள் என்னன்னு கேட்குற போது நீ என்ன படிச்சிருக்கேன்னு கேட்குறான். நீ பிஇ படிச்சிருக்கியா, பிஎஸ்சி படிச்சிருக்கியான்னு. ஆனால் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பத்தி ஏழில் நாடு சுதந்திரம் அடைஞ்சவுடன் இங்கே ஆண்ட பிரிட்டிஷ்காரர் வெளியே போயிட்டார். தஞ்சாவூர் ஜில்லா, திருச்சி ஜில்லா, கோயம்புத்தூர் ஜில்லா, சேலம் ஜில்லா, ராமநாதபுரம் ஜில்லா, தென்னார்காடு ஜில்லா, வடார்காடு ஜில்லா, சென்னை ஜில்லா, செங்கல்பட்டு ஜில்லா, இப்படி ஜில்லாக்கள் இருந்துச்சு. பிரிட்டிஷ்காரர் வெளியே போயிட்டார். ஜில்லா கலெக்டரா யார் வந்திருக்கணும்? இந்த ஊரில் இருக்கக்கூடிய, தமிழ்நாட்டில் வாழக்கூடிய, தமிழ்நாட்டில் இருக்கக்கூடிய எல்லா சாதியிலேருந்து ஒரு சாதிக்காரர் ஒரு ஜில்லாவோட கலெக்டராக வந்திருக்கணும், ஜில்லாவோட போலீஸ் ஆஃபீஸராக வந்திருக்கணும், ஜில்லாவுடைய வக்கீலாக வந்திருக்கணும், ஜில்லாவுடைய டாக்டராக வந்திருக்கணும். இன்றைக்கி நீங்கள் பார்க்குற உங்கள் டிஸ்ட்ரிக்ட் கலெக்டர், உங்கள் டிஸ்ட்ரிக்ட் சூப்பரண்ட் ஆஃப் போலீஸ், உங்கள் ஏரியா இன்ஸ்பெக்டர், உங்கள் ஏரியா வக்கீல், உங்கள் ஏரியா டாக்டர், உங்கள் ஏரியா இருக்கக்கூடிய அரசு ஊழியர், உங்கள் ஏரியா இருக்கக்கூடிய ஏஇ, பிஇ, ஜேசி என்று பல பதவிகளை உங்கள் சொந்தக்காரங்க யாரோ ஒருத்தர், உங்கள் சாதிக்காரங்களை யாரோ ஒருத்தர், உங்கள் சமூகத்தை சேர்ந்த யாரோ ஒருத்தர் அனுபவிக்கிறார்ல. ஐம்பதுகள் அப்படி அனுபவிச்சோமா? பார்க்கிற பிற்படுத்தப்பட்ட, ஒடுக்கப்பட்ட, மிகவும் ஒடுக்கப்பட்ட, மிகவும் பின்தங்கிய இங்கே இருக்க மத சிறுபான்மை, மொழி சிறுபான்மை மக்களுக்கு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பதில் எங்கள் தாத்தா பிஇ முடிச்சிருந்தார், எங்கள் தாத்தா பிஎஸ்சி முடிச்சிருந்தார், எங்கள் தாத்தா பிஏபிஎல் முடிச்சிருந்தார். யாரா ஒருத்தர் சொல்ல முடியுமா? யாருக்குமே நிலை இல்லையே. அப்போ இங்கிலாந்துக்காரர் வெளியே போயிட்டாருன்னா அரசாங்க வேலை, கோயம்புத்தூர் ஜில்லா கலெக்டராக யார் வர்றது? கோயம்புத்தூர் ஜில்லா கலெக்டர் ஜில்லாவுக்கு ஆர்டிஓ ஆஃபீஸர் யார் வர்றது? கோயம்புத்தூர் ஜில்லா இருக்கக்கூடிய தாசில்தாரா யார் வர்றது? ஏன் கோயம்புத்தூர் ஜில்லா இருக்கக்கூடிய விஓவா யார் வர்றது? கோயம்புத்தூர் ஜில்லா இருக்கக்கூடிய டாக்டரா யார் வர்றது? இன்ஜினியராக யார் வர்றது? யார் வந்திருப்பா? படித்தவர்களுக்கு தான் வேலை. அப்படி படித்தவர்களாக மிகவும் பிற்படுத்தப்பட்டோர், பிற்படுத்தப்பட்டோர், ஒடுக்கப்பட்டோர், தாழ்த்தப்பட்டோர் வந்தோமா? இந்த கேள்வி யாருக்குமே இல்லை. நாடு சுதந்திரம் அடைஞ்சிருச்சு, பிரிட்டிஷ்காரன் வெளியே போயிட்டான். பிரிட்டிஷ்காரன் போலீஸ் ஆஃபீஸராக இருந்தால், வக்கீலாக இருந்தால் வெளியே போயிட்டான். அந்த வேக்கன்ட் பிளேஸ், அந்த வேலை வாய்ப்பை யார் இருந்தாங்க? நம்ம யார்கிட்டையுமே டிகிரி இல்லை, யார்கிட்டையுமே கல்வி இல்லை. அப்போ தான் திராவிட இயக்கம் சொல்லிச்சு, கல்வி சுயமரியாதையின் அடையாளம், கல்வி எங்கள் சாதியின் அடையாளத்தை தாண்டி எங்கள் வேலைவாய்ப்புக்கான அடையாளம், கல்வி சமூக நீதியின் அடையாளம், எல்லோருக்கும் கல்வி பொதுவாக்கப்பட வேண்டும் என முதல் போராட்டத்தை சுதந்திர இந்தியாவில் தந்தை பெரியார் என்கிற அந்த பெருங்கிழவனும் எங்களுக்கெல்லாம் தலைவராய், இயக்கங்களுடைய தலைவராய், யார் கட்சி ஆரம்பித்தாலும் தேர்தல் அரசியலுக்கு வருகிற போது இந்த மனிதரை எண்ண முடியா, எண்ணாமல் தொடங்காமல் தொடாமல் தொழாது எது என்று தொழுதா தொடுவதற்கு ஒரு வாய்ப்பாக இருக்கிற பேரறிஞர் அண்ணா என்கிற தலைமகனால் தமிழ்நாடு முழுக்க பரப்பப்பட்ட பிரச்சாரம் இந்திய அரசியலமைப்பு சட்டத்தில் இடஒதுக்கீட்டில், கல்வி இடஒதுக்கீட்டில் இடஒதுக்கீடு கல்வியில் இடஒதுக்கீடு வேண்டும், பிற்படுத்தப்பட்ட ஒடுக்கப்பட்ட மக்களுக்கு வேண்டும் என்கிற போராட்டம் தான் முதல் அரசியலமைப்பு சட்ட திருத்தத்தை இந்தியாவில் செய்ய வைத்த இயக்கம் dravida munnetra kazhagam என்கிற இயக்கம். அந்த இயக்கம் போராடிய பின்புதான் இந்தியாவுடைய அரசியலமைப்பு சட்டத்தில் சரத்து பதினாறில் ஒரு ஏற்பாடு இருந்துச்சு, வேலைவாய்ப்பு இடஒதுக்கீடுன்னு. தந்தை பெரியாரும் பேரறிஞர் அண்ணாவும் தான் கேட்டார்கள், எத்தனை பிற்படுத்தப்பட்டோர் எத்தனை ஒடுக்கப்பட்ட படிச்சிருக்காங்க, எத்தனை பேர் வேலைக்கு போக முடியும், எங்கள் டிகிரியில் கல்வியில் இடஒதுக்கீடு வேணும்னு கேட்டார். இன்னைக்கு இந்தியா முழுக்க பிற்படுத்தப்பட்டவங்களும் ஒடுக்கப்பட்டவங்களும் ஆமாம் நான் இந்த வகுப்பு தான் சொல்லி ரிசர்வேஷனை நம்ம அனுபவிக்கிறோம்னா, அந்த உரிமையை நம்ம பெறுறோம்னா அதற்கு காரணம் dravida munnetra kazhagam என்கிற இயக்கம் போட்ட விதை. ஆறு மாத கால போராட்டம், கருப்பு சிவப்பு துண்டும் கருப்பும் பெருமரியாதைக்குரிய தந்தை பெரியாரும் பேரறிஞர் அண்ணாவும் தலைவர் முத்தமிழர்கள் தலைவர் கலைஞரோடு இருக்கிற அவர்கள் நண்பர்களும் இங்கிருந்த கர்ம வீரர் ஐயா காமராஜர் உள்ளிட்ட அத்தனை பேரும் தொடர்ச்சியாக போராடி இந்தியாவின் அரசியலமைப்பு சட்டத்தை திருத்த வைத்தோம். எப்படி திருத்த வைத்தோம்? வேலைவாய்ப்பில் மட்டுமே இடஒதுக்கீடு என்கிற நிலையை மாற்றி கல்வியிலும் இடஒதுக்கீடு என்கிற நிலை வந்தோம். அன்று போட்ட விதைதான் இந்தியா முழுக்க பிற்படுத்தப்பட்ட ஒடுக்கப்பட்ட சமூகங்கள் கல்வி பெறுவதற்கு ஏதுவாக இருந்தது. இது எங்கள் கல்வியின் வரலாறு. ஆம், நாங்கள் இப்படித்தான் பெற்றோம். அதனால் தான் எங்களுக்கு பின்பு சாதி பெயர் இல்லை, சாதி பெருமை இல்லை, படித்த பட்டம் பெருமையாக இருக்கிறது. படித்த மாணவர்கள் அப்படி நின்றோமா? அப்படி நின்றோமா? நாங்கள் படித்து பள்ளிக்கூடத்திற்கு போனோம். எங்கள் அன்னை மொழி மீது தாக்குதல் வந்தபோது, எங்கள் அன்னை மொழியை இந்தி தீண்டிய போது, எங்கள் அன்னை மொழிக்கு ஆதிக்கம் வந்தபோது, இந்தியாவில் இந்தி படித்தால் முன்னேறலாம் என்று சொன்னபோது யூபிக்காரர்களும் பீகார்காரர்களும் ஜார்க்கண்ட்காரர்களும் மத்திய பிரதேசக்காரர்களும் ஆம் இந்தி படித்தால் முன்னேறலாம் என்று தங்களுடைய தாய்மொழியான போஜ்புரியை, தன் தாய்மொழியான மைதிலியை, தன் தாய்மொழியான சாந்திலியை, தன் தாய்மொழியான அவதியை, தன் தாய்மொழியான கனோஜை மறந்தார்கள். மறந்துவிட்டு நாமெல்லாம் இந்தி படித்தால் நமக்கு வேலை கிடைக்கும் போல, நாமெல்லாம் இந்தி படித்தால் முன்னேறலாம் போல என்று தன் தாய்மொழியை மறந்தார்கள். தாய்மொழியை படிக்க மறுத்தார்கள். விளைவு என்னாச்சு? இன்னைக்கு யூபிக்காரர்களும் பீகார்காரர்களும் ஜார்க்கண்ட்காரர்களும் மத்திய பிரதேசக்காரர்களும் தன் தாய்மொழியை மறந்ததால், அவருடைய தாய்மொழியை மறந்து இந்தி படித்ததால், இந்தி அவர்கள் திணிக்கப்பட்டதால் தமிழ்நாட்டை நோக்கி வந்தார்கள். இன்றும் தமிழ்நாட்டை நோக்கி வருகிறார்கள், தினக்கூலிகளாக வருகிறார்கள். பாவம் அந்த இந்திய சகோதரர்கள், அவர்களுக்காக வருத்தப்படுகிறோம். தங்கள் தாய்மொழியை மறந்துவிட்டு எங்கள் ஊருக்கு தமிழ்நாட்டுக்கு வந்தார்கள். ஆனால் அந்த தமிழ்நாடு அப்போது என்ன சொன்னது?
இந்தி எங்கள் மீது திணித்த போது எங்களுடைய இளம் திராவிட படை, dravida munnetra kazhagaத்தில் இந்த இளம் மாணவர் படை என்ன சொன்னது? இந்திக்கு தமிழ்நாட்டில் ஆதிக்கமாம், நீங்கள் எல்லோரும் வாருங்கள் நாட்டினரை, செந்தமிழுக்கு தீமை வந்த பின் இந்த தேகம் இருந்த லாபம் உண்டோ? விந்தை மொழி எங்கள் மொழி, அதை வீர தமிழ் மக்கள் ஆவி என்போம். இந்திக்கு சலுகை தந்திடுவார், அந்த ஈனரை காரி உமிழ்த்திடுவோம். எப்பக்கம் வந்து புகுந்திடும் இந்தி, எத்தனை வட்டாளம் கூட்டி வரும் அற்பம் என்ப இந்திதனை, அழித்தொழிவோன் ஆதிக்கந்தனை, மாங்குயில் கூவினும் பூஞ்சோலை, எம்மை மாற்ற நினைக்கும் சிறைச்சாலை, எங்க விடவும் தமிழ் தாய்தனை, இவ்வுயிர் உடலை விட்டு நீங்குவர என்று இந்த மாணவர்கள் தான், தமிழ்நாட்டு மாணவர்கள் தான், திராவிட முன்னேற்ற கழகத்தின் மாணவர்கள் தான் தந்தை பெரியாரால் வளர்க்கப்பட்டு, பேரறிஞர் அண்ணாவால் பட்டை திட்டப்பட்டு, கலைஞரால் கட்டி எழுப்பப்பட்ட அந்த திராவிட மாணவர்கள் தான் தெரு தெருவாய் போய் இந்தியை திணிக்காதே என்று சொன்னோம், போராடினோம். நின்றோமா? நின்றோமா? நாங்கள் ஆட்சிக்கு வந்த பின்பு எங்கள் தலைமகன் எங்கள் பேரறிஞர் அண்ணா இந்திய வரலாற்றில் முதல் முறை, அன்பு கொண்ட நண்பர்களே, உங்களோடு இந்த ஆதாரத்தை பகிர்ந்து கொள்வதில் நான் பெருமைப்படுகிறேன். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தெட்டு ஜனவரி ஐந்தாம் நாள் இந்திய வரலாற்றில் மாணவர்களை அழைத்து மாணவர்கள் வீட்டுக்கு சென்று ஒரு முதலமைச்சர் பேச்சுவார்த்தை நடத்துகிறார். இரவு பத்து மணிக்கு தொடங்குகிற பேச்சுவார்த்தை. தமிழ்நாட்டுடைய தலைமகன் தமிழ்நாட்டுடைய முதலமைச்சர் பேரறிஞர் அண்ணா வருகிறார், அமைச்சர் பெரும் மரியாதைக்குரிய நெடுஞ்செழியன் வருகிறார், பெரும் மரியாதைக்குரிய மதியழகன் வருகிறார், சட்ட அமைச்சர் மாதவன் வருகிறார், எங்கள் தலைவர் பெரும் மரியாதைக்குரிய முத்தமிழறிஞர் தலைவர் கலைஞர் வருகிறார். மாணவர் தலைவர்களோடு பேசுகிறார்கள். எத்தனை மணி நேரம்? ஐந்து மணி நேரம். வரலாற்று ஆசிரியர் ராமசாமி குறிப்பிடுகிறார். அன்று பெரும் மரியாதைக்குரிய அமைச்சர்கள் வந்தபோது உள்ளே இருந்த பெரும் மரியாதைக்குரிய நாவண்ணா காமராஜர், எல் கணேசன், சீனிவாசன், இங்க இருக்கக்கூடிய அரங்க அரங்கசாமி, நடராஜன், இங்க இருக்கக்கூடிய செல்வம், எங்களுடைய இன்றைய அமைச்சர் பெரும் மரியாதைக்குரிய எங்கள் ஐயா திராவிட முன்னேற்ற கழகத்துடைய பொதுச் செயலாளர் இருக்கக்கூடிய துரைமுருகன் உள்ளிட்ட மாணவர்களோடு தமிழ்நாட்டுடைய தலைமகன் பேரறிஞர் அண்ணா பேச்சுவார்த்தை நடத்துகிறார். ஐந்து மணி நேர பேச்சுவார்த்தை. மாணவர்கள் வைத்த கோரிக்கை என்ன தெரியுமா? அன்பு கொண்டவர்களே, திராவிட இயக்கத்தின் மாணவர்கள் என்ன செய்தது என்று இப்போது கேட்கிற தற்கொலைகளுக்கு சொல்லுங்கள். திராவிட இயக்கத்துடைய மாணவர்கள் என்ன செய்தது தெரியுமா? எங்கள் தலைமகன் பேரறிஞர் அண்ணாவிடம் கோரிக்கை வைத்தது, தமிழ்நாட்டில் இருமொழி கொள்கைதான் வேண்டும், தமிழ் கட்டாய பாடமாக்கப்பட வேண்டும் என்று கோரிக்கை வைத்தது. மாணவர்கள் போராட்டத்தை ஏற்று, மாணவர்களுடைய கோரிக்கையை ஏற்று, மாணவர்கள் உணர்வுக்கு மதிப்பளித்து தமிழ்நாடு சட்டமன்றத்தை கூட்டி சிற சிறப்பு கூட்டத்தை கூட்டி பேரறிஞர் அண்ணா ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தி எட்டு ஜனவரி இருபத்தி எட்டு அறிவிக்கிறார். என்ன அறிவிக்கிறார்? இனிமேல் தமிழ்நாட்டில் இருமொழி கொள்கை, தாய்மொழியான தமிழும் உலக தொடர்புக்கு உலக மொழியான அறிவியல் மொழியான ஆங்கிலமும் இருக்கும் என்று அறிவித்தார். தமிழர்கள் நாங்கள் எங்கள் தாய்மொழி பற்றை நிறு நிலைநிறுத்தி கொண்டோம், உலக தொடர்புக்கு ஆங்கிலத்தை படித்தோம். அதனால்தான் அந்த dravida munnetra kazhagaத்தின் மாணவர் படையின் போராட்டத்தால் தான் இன்னைக்கு தமிழ்நாட்டில் பிறந்த மாணவர்களுக்கு அமெரிக்கா கனவு இருக்கிறது, இங்கிலாந்து கனவு இருக்கிறது, ஆஸ்திரேலியா கனவு இருக்கிறது, ஜப்பான் கனவு இருக்கிறது, இன்னை ஜெர்மன் கனவு இருக்கிறது.
ஆனால் ஒருபோதும் எங்களுக்கு தமிழ்நாட்டு மாணவர்களுக்கு பீகார் கனவோ, யூபி கனவோ, மத்திய பிரதேச கனவோ, நல்லா படிச்சுட்டு போய் என் புள்ள அமெரிக்காவில் வேலை பார்க்கணும்னு ஆசைப்படுறான், நல்லா படிச்சுட்டு போய் என் புள்ள லண்டனில் வேலை பார்க்கணும்னு ஆசைப்படுறான், நல்லா படிச்சுட்டு போய் என் புள்ள ஜப்பானில் வேலை பார்க்கணும்னு ஆசைப்படுறான், நல்லா படிச்சுட்டு போய் என் புள்ள துபாய் மலேசியா போகணும்னு ஆசைப்படுறான். ஆனால் தமிழ்நாட்டில் இருக்கிற தமிழர்கள் யாரும் என் புள்ள நல்லா ஹிந்தி படிச்சுட்டு யூபிக்கு போகணும் வேலை பார்க்குறதுக்கு, பீகாருக்கு போகணும் வேலை பார்க்குறதுக்கு, நான் மத்திய பிரதேச வேலை பார்க்கணும்னு ஆசைப்படுறதில்ல. காரணம், எங்களுக்கு உலக மொழியான ஆங்கிலம் இருந்ததால், எங்கள் அன்னை மொழி தமிழோடு சேர்ந்ததால் தமிழர்கள் வளர்ந்து நிற்கிறோம். இந்தி தெரியாது போடா என்று போராடினோம். இன்றைக்கு இந்தியாவில் வளர்ந்த மாநிலங்களில் தமிழ்நாடு முதலிடத்திருக்கிறது. இந்தி தெரியாது என்று போராடினோம். இந்தியாவில் உள்நாட்டு உற்பத்தியில் எல்லா மாநிலங்களை விட அந்நிய நாடுகள் ஒப்பிடுற அளவிற்கு நாங்கள் வளர்ந்திருக்கிறோம். இந்தி தெரியாது போடா என்று நாங்கள் போராடினோம். இன்று எங்களுடைய தனி மனித வருமானமும் எங்களுடைய கல்வித்துறையும் வளர்ந்து நிற்கிறது என்றால், அப்படி வளர்ச்சிக்கு விதை போட்ட dravida munnetra kazhagaத்தின் மாணவர் படை, அந்த மாணவர் படைக்கு உறுதியாய் நின்று உரம் சேர்த்து கொள்கை அறம் சேர்த்து எங்கள் வழிக்கு நின்று வழிகாட்டிய இயக்கம் திராவிட இயக்கம். வழிகாட்டிய தலைவர்களாக தந்தை பெரியாரும் பேரறிஞர் அண்ணாவும் எங்கள் தலைவர் கலைஞரும் அன்றிருந்தார்கள். இன்று எங்களை வழிநடத்துகிற தலைவர்களாக இந்தியாவே உற்று பார்க்கிற தேசிய இன மக்கள் பாதிக்கப்படுகிற போது என் மொழியை பாதுகாப்பதற்கு ஒரு இரட்சகர் வருவாரா? என்னுடைய மத உரிமை பாதுகாக்கப்படுகிறது, என்னுடைய ஏக இறைவனை காப்பதற்கு, எங்கள் உணர்வுகளை பார்ப்பதற்கு ஒரு தலைவர் கிடைப்பாரா என்று மத சிறுபான்மை மக்களும் மொழி சிறுபான்மை மக்களும் யாசகம் கேட்பதைப் போல் உரிமைக்காக போராடுகிற போது அவர்களை காத்து நிற்கிற அரணாக வந்து சேர்ந்திருப்பவர் தான் காலம் நமக்கு கொடுத்திருக்கிற கொடையாக தமிழ் அன்னை நமக்கு ஈண்டெடுத்த தலைமகனாக வந்திருப்பவர் தான் இந்தியாவில் இருக்கிற ஒப்பற்ற தலைவராக muthuvel karunanithi stalin என்கிற அன்பு தலைவர் வந்திருக்கிறார். அவர் கரத்தை வலுப்படுத்துவதுதான் மாணவர்களின் இளைய தலைமுறைகளுடைய மிகப்பெரிய கடமையாக இருக்கிறது. அந்த கடனைத்தான் dravida munnetra kazhagaத்துடைய மாணவர் அணி செய்கிறது. எந்த நம்பிக்கையில் எங்கள் தலைவர் சொன்னார் என்று எங்களுக்கு தெரியாது. இளையவர்கள் புதியவர்கள் dravida munnetra kazhagam வருவார் என்று அன்பு கொண்ட தலைவர் அவர்களுடைய அந்த கருத்து என்பது எங்களுடைய பெருமரியாதைக்கு இளைஞரணி செயலாளர் அண்ணா என்று சொன்னார். இன்று எங்கள் udhay anna சொல்கிறார் என்று எங்கள் அண்ணாவுடைய வழியில் இருக்கிற எங்கள் udhay அண்ணாவுடைய கரத்தை வலுப்படுத்த இன்று இருக்கக்கூடிய சமூக ஊடக களத்தில் களமாடுகிற எங்களுடைய சமூக ஊடக எங்களுடைய தகவல் தொழில்நுட்ப அணியும் எங்களுடைய பெருமரியாதைக்குரிய இளைஞர் அணியும் மாணவர் அணியும் ஒன்று சேர்த்து புதிய வாக்காளர்களாக புதிய இளம் தலைமுறையாக இருக்கிற எண்ணடங்காத அந்த தம்பிகளும் தனையன்களிடம் எங்களுடைய தங்கைகளும் போய் சேர்ப்போம். தமிழர் என்ற ஒரு நாடு உண்டு, ஆம், அதற்கு தனித்த குணம் உண்டு, அது போராடியது, தமிழை மீட்டது. ஒரு காலத்தில் அவ்வை படித்தார், ஒரு காலத்தில் திருவள்ளுவர் படித்தார். ரெண்டாயிரம் ஆண்டுக்கு இடையில் சனாதனம் என்கிற ஒரு மனித தர்மத்தை, மனிதத்தை மிதிக்கிற தத்துவம் உள்ள வந்து உள்ளே வந்ததால் அதை எதிர்த்து திராவிடம் என்கிற மனிதங்காக்கிற தத்துவம் போராடி வென்றது. அந்த போராடி வென்ற தத்துவத்திற்கு நாம் துணை நிற்போம். நம் கல்வியை பாதுகாப்போம், கலாச்சாரத்தை பாதுகாப்போம், நம்முடைய மண்ணை மொழியை பாதுகாப்போம் என்கிற உறுதியை கொடுக்கிற மாதம்தான் இந்த திராவிட மாதம். இந்த திராவிட மாதத்தில் நாம் உறுதி எடுப்போம். நம் அன்னை மொழியை, நம் சுயமரியாதையை, நம் மாநில உரிமையை, நம் மதச்சார்பின்மையை, நம்முடைய மொழியை பாதுகாத்து நிற்பதற்கு எங்கள் அன்னை மொழி மீது உறுதி எடுத்து இந்த மாநில சுயாட்சியை, எங்கள் தலைவர்களை நாம் பாதுகாத்துக் கொள்ளுவோம். நன்றி, வணக்கம்.
திமுக தகவல் தொழில்நுட்ப அணி கொண்டாடும் திராவிட மாதம்.